அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டே வந்து நல்ல ட்ரீ ஒரு விரிவான மார்க்கெட் அப்டேட் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட மார்க்கெட் அப்டேட் கொடுக்க வேகார்வா சார் இருக்காரு. நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல நம்ம வந்து செபி ரூல்ஸ் பிரகாரம் ஸ்டாக்ஸ் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது இல்ல. நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி உங்களோட செபி ரிஜிஸ்டர் அட்வைஸ் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. ஓகே, இப்ப நம்ம வந்து வேகார்வா சார் கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், மார்க்கெட் வந்து நல்ல பாசிட்டிவா தான் போயிட்டு இருக்கு. அப்படியே திருப்பி இருபத்தஞ்சு கீழே இறங்குச்சு, மறுபடியும் இருபத்தாறை தாண்டி அப்படியே தான் நல்லா பாசிட்டிவா போச்சு.
ம் ம்
ஸோ ஆனா ஃப்ரைடே மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா ஒரு ஒரு பாயிண்ட் வந்து கொஞ்சமா ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் அந்த மாதிரி வந்து இறங்கிருச்சு. ஸோ இப்போ நம்மளோட ஜிடிபி நம்பர்ஸ்லாம் வேற நல்லா சூப்பரா வந்திருக்கு.
ம்
இதோட பாசிட்டிவ் அப்படின்றது நமக்கு மண்டே வந்து நல்லா எதிரொலிக்குமா என்னன்னு சொல்லுங்க சார்.
ஆ சூப்பர் மேடம். ஃப்ரைடே வந்து ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் மைனஸ் இல்லை, ஃப்ரைடே வந்து நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு point minus, just very very ஃப்ளாட்னு சொல்லலாம். ஓகே, ரொம்ப ரொம்ப ஃப்ளாட்டான மார்க்கெட் ஃப்ரைடே. ஸோ பெரிய மூமெண்ட்டே இல்லை ஃப்ரைடே, அது ஒன்று. அதுக்கு முன்னாடி தேர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் மூமெண்ட்டு, மேஜர் மூமெண்ட் வந்தது வந்து இது வெனஸ்டே. வெனஸ்டே வந்து சென்செக்ஸ் ஆயிரம் point almost and Nifty almost two fifty three hundred points வந்து மூவ்மெண்ட் வந்து காமிச்சது அப் ட்ரெண்ட்ல. ஓகே, ஏற்றத்தோட நம்ம வந்து முடிச்சு முடிஞ்சது.
ம்.
ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் மார்க்கெட்டாக இருந்தது. ஸோ ஓவரால் நீங்கள் வந்து இந்த வாரம் எப்படி இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கு. Okay, in fact all time ஹையை வந்து நம்ம டச் பண்ணி திருப்பி கீழே வந்திருக்கோம். ஓகே, ஸோ நிஃப்டி சென்செக்ஸும் ஆல்மோஸ்ட் ரெண்டுமே வந்து ஆல்மோஸ்ட் ஆல் டைம் ஹை ஹையை வந்து டச் ஆகிட்டு இருந்தது நிஃப்டி மெயினாக.
ம்.
இப்போ என்னன்னா வெனஸ்டே ஆயிரம் பாயிண்ட் வந்து என்ன எக்ஸ்பெக்டேஷன்னா ஃபெட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணோம், அது ஒரு அந்த மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. ப்ளஸ் செகண்ட்லி இதாகும், ஆர்பிஐ கூட இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணணும்னு சொல்லி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஓடிட்டு இருக்கு மார்க்கெட்ல. ஓகே, ஸோ அதனால ப்ளஸ் யூஎஸ் ட்ரேட் டீலு. இப்போ நான் நான் வந்து நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், யூஎஸ் ட்ரேட் ட்ரேட் டீல் ஆகும்போது தான் ஆகும், அது வந்து எப்போ ஆகும் நம்மளால வந்து சொல்ல முடியாது எக்ஸாக்டா. இருந்தாலும் யூஎஸ் ட்ரேட் டீலும் ஆகும்னு சொல்லி அந்த எக்ஸ்பெக்டேஷன் கூட மார்க்கெட் வந்து மேலே போயிட்டு இருக்கு. ஓகே, நான் ஸோ அதனால தேர்ஸ்டே வெனஸ்டே வந்து ஆயிரம் பாயிண்ட் மேலே வந்து நம்ம மூவ்மெண்ட் பார்த்தோம் சென்செக்ஸில். நிஃப்டி கூட ஒரு நல்ல strong all time high touch பண்ணிட்டு கீழே வந்தோம். அதுக்கப்புறமா வந்து இவ்வளோ மேலே போனதுனால தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே வந்து கொஞ்சம் டல்லாக இருந்தது. ரைட், ஸோ இதோட இதுதான் மார்க்கெட்டோட நியூஸ் லாஸ்ட் வீக். ஆனா இப்போ நீங்க சொன்ன மாதிரி நேற்று மார்க்கெட் முடிஞ்ச அப்புறம் ஜிடிபி நம்பர்ஸ் வந்திருக்கு. ஓகே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், முதல்ல ஒரு வீடியோல வந்து நான் சொன்னேன் ஜிடிபி நம்பர்ஸ் வந்து ஜிஎஸ்டி கட் வந்து டுவெண்ட்டி செகண்ட் செப்டம்பர் பண்ணாங்க. ஸோ அடுத்த குவார்டர்ல தான் தெரியும்னு சொல்லி. ஓகே, ஸோ இந்த குவார்டர்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரிசல்ட் வந்த குவார்டர்ல வந்து குவார்டர் ஆன் குவார்டர் வந்து G D P eight point two percent மேலே போயிருக்கு. ஓகே, எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம். என்னன்னா வேர்ல்டு ஓவர் குளோபலி எல்லா எக்கனாமிஸும் வந்து டல்லா இருக்கும் போது, பெருசா மூவ்மெண்ட் இல்லாத போது இந்தியாவோட ஜிடிபி வந்து எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் காமிக்குதுன்னா இது வந்து ஃபேபுலஸோட அதிகம் சொல்லலாம். ஃபேபுலஸ் சூப்பர்போட அதிகம். ஓகே, சின்ன மூவ்மெண்ட் இல்லை, இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல குரோத் வந்து எக்கானமி வந்து காமிச்சிருக்கு. ரெண்டாவது விஷயம், நீங்க வந்து இந்த நம்பர்ஸ் உள்ள போனீங்கன்னு வைங்களேன், ஜென்ரலா ஜிடிபி நம்பர்ஸ் வந்து காமிக்கும் போது மேபி ஒரு செக்டர் பண்ணிருக்கோம் நல்லா, ஒரு செக்டர் நல்லா பண்ணிருக்காது, அந்த மாதிரி இருக்கும். ஓகே, இந்த டைம் வந்து ஜிடிபி நம்பர்ஸை வந்து நீங்க உள்ள போயிட்டு பார்த்தீங்கன்னா இன்ஃபேக்ட் எல்லா செக்டர்ஸும் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கு. மேனுஃபேக்சரிங், சர்வீசஸ் பிளஸ் எல்லாமே நீங்க வந்து ஆல்மோஸ்ட் ஆல் செக்டர்ஸ் வந்து நல்லா அவுட் பர்ஃபார்ம் கொடுத்துருக்கு ஜிடிபி நம்பர்ஸ்ல. ஸோ என்ன என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ரெண்டு செக்டர் இல்லை, எல்லாமே வந்து ஓவரால் எக்கானமி ஃபுல்லாவே வந்து குரோத் காமிச்சிட்டு இருக்கு. அண்ட் இதுக்கு மேல ஐசிங் ஆன் the கேக்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஐசிங் ஆன் the cake வந்து உங்களோட இது inflation numbers. Okay, so inflation numbers வந்து அரௌண்ட் பாயிண்ட் டூ ஃபைவ் ஏதோ நான் வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். ஸோ ஒரு சைட்ல வந்து நீங்க ஜிடிபி நம்பர்ஸ் இவ்வளோ ஸ்ட்ராங்காக காமிக்கிறீங்க, இன்னொரு சைட்ல இன்ஃப்ளேஷன் வந்து ஆல்மோஸ்ட் நெக்லிஜிபிளா இருக்கு, கண்டுக்கவே தேவையில்லை, அவ்வளோ இன்ஃப்ளேஷன் தான் இருக்கு. ஸோ பணவீக்கம் வந்து கம்மியா இருக்கு. ஸோ ஜிடிபி நம்பர் ஸ்ட்ராங், பணவீக்கம் கம்மி. மூணாவது விஷயம் வந்து இதே குரோத்து ஓவரால் இந்த வருஷத்தோட குரோத் நம்ம வந்து ஆறு புள்ளி ஏதோ நினைச்சிட்டு நினைச்சிட்டு இருந்தோம்ல, இதே மாதிரி இன்னொரு குவார்டர் வந்துச்சுன்னா வருஷத்தோட ஓவரால் குரோத்தை வந்து ஏழு சதவீதத்துக்கு மேல இருக்கலாம். ரைட்? ஸோ செவன் பர்சன்ட் மேல வந்து இருக்கணும்னு அவசியமே இல்லை. இன்ஃபேக்ட் நான் சொல்றேன் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து செவன் இருந்தா கூட இது வந்து ரொம்ப பாசிட்டிவ் சிக்னல் அனுப்பும். யாருக்கு? ஐஎம்எஃப், வேர்ல்டு பேங்க், எஃப்ஐஐஸ்க்கு. என்னன்னா குளோபலி எல்லா எக்கானமியும் வந்து டெட்டா இருக்கும்போது இந்தியா மட்டும் இவ்வளோ ஸ்ட்ராங்கா ஓடிட்டு இருக்கு, இவ்வளோ ஸ்ட்ராங்கா போயிட்டு இருக்குன்னு சொல்லி. ஸோ இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல நம்பர்ஸ். அதோட எஃபெக்ட் வந்து நீங்க சொன்ன மாதிரி மண்டே பார்ப்போமா? இன்ஃபேக்ட் நம்ம கிஃப்ட் நிஃப்டியை ட்ராக் பண்ணுவோம்ல ஜெனரலா.
ம்.
ஸோ கிஃப்ட் நிஃப்டி நம்ம இப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ணும்போது அப்ராக்சிமேட்லி இரு நூற்றி இருபத்தஞ்சு பாயிண்ட் வந்து அப்பில் இருக்கு கிஃப்ட் நிஃப்டியே.
ஓகே.
ஸோ என்ன அர்த்தம்? ஸோ மார்க்கெட் வந்து இப்போ கிஃப்ட் நிஃப்டி ஃபைனலாக மண்டே என்ன ஆகும்னு சொல்ல முடியாது, ஏன்னா இன்னும் நிறையா இன்னும் டைம் இருக்கு. ஆனால் hundred and twenty five points வந்து கிஃப்ட் நிஃப்டி மேலே காமிச்சிட்டு இருக்குன்னா என்ன அர்த்தம்னா, மண்டே வந்து நம்ம ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் மேலே திருப்பி திறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒன்று. அண்ட் நிஃப்டி வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்னா அப்ராக்சிமேட்லி சென்செக்ஸ் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வரைக்கும் திருப்பி அப் ட்ரெண்டில் வந்து திறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். ஸோ வெரி பாசிட்டிவ் எல்லாமே. கொஞ்சம் கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங் கண்டிப்பாக வரும் அங்கே இங்கே. ஆனால் ஓவரால் நான் எப்பயுமே சொல்லிட்டு இருப்பேன், Indian economy is the best place. நீங்கள் வந்து முதலீடு செய்யணும்னா இது வந்து மிஸ் பண்ணக்கூடாது. யார் யாராவது ஏதோ சொல்லுவாங்க, அதெல்லாம் விட்டுடுங்க. இந்தியா தான் நம்பர் ஒன் எக்கானமி இந்த வேர்ல்ட். ஓகே, ஸோ அதுக்காக ப்ளஸ் ப்ளஸ் நம்ம வந்து லாஸ்ட் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம். இதனால என்ன ஒரு ஹோப்னா பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி கூட இந்தியாவில் வந்து இருக்க போகுது. ஸோ பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி இருக்கு, எக்கனாமிக் க்ரோத் இருக்கு. இது ரெண்டும் இருந்தால் மார்க்கெட்டுக்கு வந்து எப்பவுமே நல்ல பாசிட்டிவ் சென்டிமெண்ட் வந்து கொடுக்கும். ஸோ அதுதான் இப்போ வந்து ஆயிட்டு இருக்கு. லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பேசும்போது நான் ஒரு ஆறோ ஏழு ஃபேக்டர் சொன்னேன். இதெல்லாம் ஆயிட்டு இருக்கு ஆல்ரெடி. ஒரே ஒரு ரெண்டு ஃபேக்டர் வந்து இப்போ தேவை வந்து ட்ரேட் டீல் ஆயிடணும், இன்னொன்று வந்து எஃப்ஐஎஸ் வந்து திருப்பி பையிங் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்துட்டே இருந்து வைங்களேன், எஃப்ஐஎஸ் திடீர்னு வருவாங்க உள்ள.
ம்.
அண்ட் அதுக்கப்புறமா எஃப்ஐஎஸ் உள்ள வரும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து பிடிக்க முடியாது, ரைட்? ஸோ இதுக்கு மேலே பாசிட்டிவ் எதுவும் சொல்ல முடியாது மேடம். இதெல்லாம் சொல்லும் வந்து சொல்லியும் வந்து எவங்க வந்து புரியலன்னு வைங்களேன், இந்தியா வந்து பெஸ்ட் பிளேஸ் டு இன்வெஸ்ட்னு சொல்லி புரியலன்னா கடவுள் தான் அவங்களுக்கு காப்பாற்றணும், நம்மளால எதுவும் பண்ண முடியாது.
ம்.
நான் சொல்றது வந்து India is the best place, அவ்வளோதான்.
Okay sir. So ஜிடிபியோட இதெல்லாம் வந்து நல்லா தான் வந்திருக்கு நமக்கு. அதனால தான் நம்ம வந்து மார்க்கெட் வந்து அப்படியே இருபத்தாறாயிரத்தை தாண்டி ஜம்ப் அடிச்சு போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இயர் எண்டுக்குள்ள வந்து இன்னும் நம்ம வந்து இருபத்தேழை கூட டச் பண்றதுக்கு வாய்ப்புகள் வந்துரும் இல்லையா சார்? சொல்ல முடியாது. அடுத்தடுத்து பாசிட்டிவ் நியூஸ் எல்லாம் வந்ததுன்னா.
இல்லை இல்லை இப்போ சி ஏன் இருபத்தி ஏழு முப்பத்தஞ்சு கூட டச் பண்ணுவோம். சரி, நம்ம வந்து பேசுறது வந்து எப்போ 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 டச் பண்ணணும்னா பேசுறது கரெக்டா?
ஓ சூப்பர். ஆ. ம்.
ஸோ டைம் போக போக இண்டெக்ஸ் வந்து அப்பில் தான் போகும் எப்பயுமே.
ம்.
இந்தியன் மார்க்கெட்ஸ் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற வேல்யூவேஷன்ஸ்க்கு வந்து லார்ஜ் கேப் வந்து மெயினாக நிஃப்டி எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகிறதுக்கு தான் அதிகமான சான்ஸு.
ம்.
ஸோ இந்த வாரம், சாரி இந்த வாரம் இல்லை, இந்த வருஷம் டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் தாண்டிடணுமா, அதெல்லாம் ஒரு கொஷின் மார்க்கு, அது வந்து சொல்ல முடியாது ஷார்ட் டேர்மில்.
ம்.
ஆனால் லாங்கர் டேர்மில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்ட் இங்கே இந்த மார்க்கெட் வந்து அடுத்த ஒரு வருஷத்துல கொடுக்கணும்னா கூட நம்ம வந்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது பற்றி பேசிட்டு இருக்கோம், ரைட்?
ம். ம்.
ஸோ அதெல்லாம் ஆகும், டைமோட அது கூட ஆயிடும்.
Okay sir. Sir sectors எல்லாம் எப்படி இருக்கு சார்? எல்லாம் எல்லாம் பூம் ஆகி இருக்கா? இப்போ வந்து அடுத்தடுத்து கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் அப்படின்ட்டு எல்லாம் வரப்போகுது. அடுத்த ஃபங்க்ஷன்ஸ் தான் வரப்போகுது.
ஸோ ஸோ அதான் நான்
இந்த இயர் எண்டுக்குள்ள வந்து எப்படி செக்டார்ஸ் எல்லாம் நல்லா மூவ் ஆயிருக்கா எப்படி சார்?
ஸோ அதான் நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன். இந்த ஜிடிபி நம்பர்ஸ்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல சொல்லுவாங்களே, all cylinders on fire.
ம்.
Okay, ஒரு ராக்கெட் வந்து போகுதுன்னா ராக்கெட்ல வந்து ஒரு சிலிண்டர், மூணு சிலிண்டர், நாலு சிலிண்டர் அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ எல் இப்போ எல்லா சிலிண்டர்லையும் வந்து ராக்கெட் வந்து விட மாட்டாங்க. ஒன்று விடும், எப்போ தேவையோ அது ரெண்டாவது ஓடும், அந்த மாதிரி.
ம்.
So all cylinders on fire மாதிரி இருக்கு சுச்சுவேஷன்.
ம்.
ஓகே, ஸோ செக்டர்ஸ் ஓவரால் இந்த ஜிடிபியில் காமிச்சது வந்து எல்லா செக்டரும் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்கு. As simple as that.
ம்.
Okay, so நல்லா தான் இருக்கு.
Okay
அதான்.
ஓகே சார். ஸோ செக்டார்ஸ்லாம் நல்லா தான் இருக்கு சார். இப்போ இப்போ கோல்டு நியூஸும் இப்போ இன்னைக்கு கூட மதியம் வாசிச்சேன் சார். கோல்டு வந்து அப்படியே ஏறிக்கிட்டே போகுது சார். ஒரு லட்சத்தை வந்து இந்த இயர் எண்டுக்குள்ளேயே நெருங்கிடும் அப்படின்றாங்க. அஹ் இது என்ன சார், இதுக்கு ஒரு எண்டே இல்லையான்ற மாதிரி இப்படி வந்து ஒன் லேக்ல எடுத்துட்டு வந்து ஒரு சவரனுக்கு விட்டா அப்ப எப்படி சார் இது என்ன ஏன் இறங்க மாட்டேங்குது?
ம் ஆ
எல்லாரும் கோல்டு எல்லா நாட்டிலயும் வாங்கி வைக்கிறாங்களா எப்படி சார்?
மேடம், கோல்டு சில்வர் நான் இதுக்கு முன்னாடி கூட சொன்னேன். என்னன்னா மேலே போகிறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. எதுக்குன்னா கோல்டு வந்து எல்லாரும் வாங்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஓகே, வேர்ல்டு ஓவர் இந்த ஸ்டோரியே ஃபுல்லாகவே நம்ம இன்னொரு வீடியோவில் பேசணும். That is எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸும் குளோபலி வந்து கோல்டு வாங்கிட்டு இருக்காங்க, சீரியஸாகவே வாங்கிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ அதனால கோல்டு வந்து ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு கோல்டு அண்ட் சில்வர், கோல்டும் தங்கமும் வெள்ளியும் ரெண்டும் வந்து இப்போ கூட ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அண்ட் நேற்று முந்தா நேற்று வந்து silver almost fifty four dollars international price பற்றி பேசுகிறோம் வந்து ஃபிஃப்டி ஃபோர் டாலர்ஸ் டச் ஆகிட்டு இருந்து.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அது அறுபதாயிரம், சாரி அறுபதாயிரம் இல்லை, அறுபது டாலர் வந்து டச் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது ஒன்று.
ஓகே.
ஸோ இந்தியன் ருபீஸ் கணக்கில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேபி சில்வர் வந்து டூ லேக் ருபீஸ் டச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் இதை பற்றி நானும் நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன், இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டிருக்கேன். என்ன விஷயம்னா சில்வர் வந்து நீங்கள் போயிட்டு பிளைண்டாக பை பண்ணாதீங்க. ஓகே, மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ம்.
ஆனால் சில்வர் வந்து ரொம்ப ரொம்ப வாலடைல் கமாடிட்டி. திடீர்னு டென் டுவெண்ட்டி பர்சன்ட்லாம் விழும்போது உங்களுக்கு கண்ணுக்கே படாது, டக்குன்னு விழுந்துடும் ஒரே நாளில்.
ம்.
இன்னைக்கு பார்ப்பீங்க ரெண்டு லட்சத்தில் இருக்குது, நாளை காலையில் திடீர்னு பார்த்தா வந்து அது இன்னும் ஒன்று கூட இருக்கலாம். சில்வர் வந்து எப்பயுமே அவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ்மெண்ட் வரும். ஸோ நீங்கள் வந்து பண்ணுறீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு கோல்டு அண்ட் சில்வர் கம்பைண்டாக ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாம் இருக்குது மா மார்க்கெட்டில். அதில் நீங்கள் முதலீடு செய்யுங்க. நம்ம வந்து கண்டிப்பாக எல்லாரையும் ஹெல்ப் பண்ணலாம், யாரும் யாரும் இன்வெஸ்ட் பண்ணணும்னா. ஆனால் பிளைண்டாக வந்து கோல்டு சில்வரில் வந்து போய் ஃபிசிக்கலாக வந்து வாங்காதீங்க. ஃபிசிக்கல் வாங்குறது கண்டிப்பாக not a good idea.
Okay sir. So மார்க்கெட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத தெளிவாக சொல்லியாச்சு. ஸோ சார் சொன்ன மாதிரி இப்போ இருக்கிற அந்த ஜிடிபி வளர்ச்சி அப்படின்றது நல்லாவே நம்ம நாட்டுக்கு வந்து பாசிட்டிவா போயிட்டு இருக்கு. நிஃப்டி வந்து முப்பத்தஞ்சாயிரம் கூட போகலாம் அப்படின்றாரு சார். ஓகே, நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். Thank you sir.
ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.